இப்படி தனிப்பாடல்கள், வசன ஆக்கங்கள், நூல் பதிப்புகள் என Tamil வாழ்வு வாழ்ந்து மொழி வளர்ச்சிக்கும் சமய வளர்ச்சிக்கும் பாடுபட்ட புலவரின் இலக்கிய ஆளுமை போற்றுதலுக்குரியது. நன்றி, வணக்கம்.
புதுக்கல்லூரியைச் சார்ந்த பேராசிரியர் எஸ். முரளி என்பவர் கண்ணாமது மஹது முகமது அவர்கள் என்னென்ன செய்தார்கள், அவர் புலவர் பெருந்தகை என்பதை எப்படி நிலைநாட்டினார்கள் என்பதை அவர் எழுதிய பல வசன நூல்களை பற்றியும் அவர் சீராப்புராண சொற்பொழிவு ஆற்றியதையும் பேராசிரியர் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கு இந்த ஆய்வரங்க மூலமாக நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது கேள்விகள் கேட்கலாம்.
கண்ணகமது முகமது புலவர் அவர் என்னென்ன ராகங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார், என்னென்ன தாளங்களை சொல்லியிருக்கிறார்?
அதாவது தனிப்பாடல்கள் அவர் எழுதியிருக்கார்.
சரி,
அவர் பல பாடல் திரட்டு அப்படின்னு திரட்டி அதுல அவருடைய படைப்பு திறனை தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரே ஒரு ஆதாரம் வந்து அவர் எழுதிய தனிப்பாடல்கள். அதுல வந்து ராக தாள குறிப்புகள் இட்டுதான் அந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. சங்கராபரணம் ஆதிதாளம்.
சங்கராபுரம் ஆதிராகம்,
ஆமா. அடுத்தது உசேனி ராகம், திருவிடை தாளம், இயால் மெட்டு.
சேனி திருவிடை,
நீங்க ஐயா, நீங்க ராஜாபாதர் தானே? சுருட்டி ராகம் ஆதிதாளம்,
சுருட்டி ஆயுதம்,
ஆனந்த பைரவி ராகம் ஆதிதாளம், முகாரி ராகம் ஆதிதாளம்.
முகாரி ஆயுதம்,
ஆமா. கல்யாணி ராகம் ஆதிதாளம், அபரூபக ராகம் சிங்களமெட்டு ஆதிதாளம்.
கல்யாணி ஆயுதம். என்ன
அபரூபம் ராகம் சிங்களமெட்டு ஆதிதாளம்.
அபரூபமா சிங்களம்.
அப்புறம் தோடி ராகம் ஆதிதாளம், குறிஞ்சி ராகம் ஆதிதாளம். இப்படி அவர் எழுதியிருக்கிறார்.
ரொம்ப நன்றிங்க.
இந்த இவருடைய அந்த சீராவசனம் இங்க ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் அல்லது அதுக்கு அடுத்த மாதம் சீரா வசனகாவியம் என்ற இந்த பாரிய நூல் 1300 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் விரைவில் வெளிவர இருக்கிறது. கண்ணகமது மகது புலவருக்கு நான் செய்கின்ற இது ஒரு காணிக்கையாக நான் கருதுகிறேன்.
கண்ணகமது மஹதூம் முகமது புலவர் அவர்கள் அவர் செய்த பணிகள்ல கோட்டாறு சீரா செய்த அபூபக்கர் புலவருடைய சீரா கீர்த்தனையை வெளியிட்டது.
உங்களுடைய அனுமதி.
அதுல கிட்டத்தட்ட 264 விருத்தங்களும் 538 பதங்களையும் அவர் ராகங்களாட்டு தந்திருக்கார். இதுல என்னன்னு சொன்னா, பயன்படுத்தப்பட்டிருப்பது பொருத்தமாக. கல்யாணி, காம்போதி, சங்கராபரணம், மோகனம், ஆனந்த பைரவி, தோடி, கேதார கவுனம், மத்தியமாவதி, முகாரி, சௌராஷ்டிரம், சாரங்கி, சாவேரி, ஆசாவேரி, பைரவி, மோடி, புன்னாகவராளி, சஹானா, உசேனி, கம்மாஸ், சாரங்கம், நவசாரம், ஸ்ரீ சந்நியாசி, செஞ்சுருட்டி, அடானா, பரிசு, எதுகுலகாம்போதி உள்ளிட்ட 37 ராகங்களும் ஆதி, அடதள சாப்பு, திரிபுடை தாளம் ஆகிய தாளங்களும் இக்கீர்த்தனைகளை மெருகேற்றியுள்ளன. இதை வகைப்படுத்தியிருப்பவர் கண்ணகமது மகதூம் முகமது புலவர் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. ஐயா சொன்ன கருத்து நல்ல கருத்து. நான் அது சீரா கீர்த்தனம், சீரா நான் மற்ற விஷயங்கள் அதை பத்தி பேசல. இங்க கண்ணகமது மகதூம் புலவர் தன்னுடைய படைப்பு திறன்ல கவிதை எழுதுகிற போது கொடுத்த தாள குறிப்புகளை சொன்ன ஐயாவுக்கும் நன்றி, மகிழ்ச்சி. வேற கேள்வி?
ஒரு முஸ்லிம் புலவர் இந்த தாளங்களை எல்லாம் வைத்து பாடல் இயற்றியுள்ள ஒரு நூலும் என்னிடத்திலே உள்ளது. ஆனால் அது கிடைப்பதற்கு அருமையாக இருந்தது. நான் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு சென்று அந்த நூலை பெற்று வந்தேன். ஆக முஸ்லிம் புலவர்கள் இசையிலும் வல்லவர்கள் தான். பேராசிரியர் குறிப்பிட்டது போல அவர்கள் இசைக்கு அப்பாற்பட்டவர்களாக இல்லை. அவர்களும் இசையிலே ஓரளவு மனமோந்து ஆர்வத்தோடு அவர்களும் இயற்றியுள்ளார்கள் என்பதற்கு சில சான்றுகள் உள்ளன. அதற்கு என்னிடமே ஒரு நூல் உள்ளது என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அடுத்தபடியாக மதுரையை சார்ந்த முனைவர் SMA Kader அவர்கள்.
அன்பிற்கினிய தலைவர் என் ஆசான் டாக்டர் அர அப்துல் ஜப்பார் அவர்களுக்கும் மற்றும் ஆய்வரங்கத்தில் கட்டுரை வாசிக்கின்ற அன்பர்களுக்கும் கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் என் உளமார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் உரைத்துக் கொண்டு என் உரையை துவக்குகின்றேன். காலம் மிக குறைவாக இருப்பதனால் என் கட்டுரையை மிகுதியாக சுருக்கமாகவே முடிக்க கருதுகின்றேன். மணி 1:30 ஆகி போகிறது. அவை முடிக்க வேண்டிய நேரம் இது. தக்கலை பீர்முகமது புலவரும் கவிச்சக்கரவர்த்தி கம்பரும் என்பது என்னுடைய தலைப்பு. தக்கலை பீர்முகமது புலவர் இஸ்லாம் சமய தத்துவங்களை எளிய இனிய தமிழில் விளக்கும் வகையில் திருநெறி நீதம் என்னும் Tamil இலக்கியத்தை புனைந்தவராவார். தக்கலை பீர்முகமது புலவர் அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல் திருநெறி நீதம், இஸ்லாம் சமய நீதி நெறிகளை விளக்குகின்ற நூல் என்று இதற்கு பொருள்படும். இவரின் நூலில் இவர் பாடியிருக்கின்ற அவுலாதூன் வரலாறு கம்பருடைய ராமாயணத்தில் காணுகின்ற அகலிகை படலத்துடன் பெரிதும் ஒன்றுகின்றது. ஆகவே இந்த ரெண்டு கருத்துக்களையும் ஒன்றுபடுத்தி நான் விளக்க விரும்புகின்றேன்.
திருநீதி நீதம் என்பதற்கு நல்லொழுக்க நீதி நெறிகளை விளக்குகின்ற நூல் என்று பொருள் கொள்ளலாம். இந்நூல் இஸ்லாம் சமய வேத நூலாகிய அல் குர்ஆன் கருத்துக்களையும் நபிகள் நாயகம் தன் திருவாய் மலர்ந்தருளிய சொற்களையும் ஆதாரமாக கொண்டு விளக்கப்பட்டுள்ளது. இவ்வேதம் இந்த திருநீதம் என்ற நூல் கஞ்சுல் ஆரிஃபின் என்ற நூலிலிருந்து தனக்கு வந்திருப்பதாக ஆசிரியர் இதனை குறிப்பிடுகின்றார். தாவூது நபிக்கு அருளப்பட்ட சபூர் வேதத்திலிருந்து அந்த கருத்துக்கள் கஞ்சுல் ஆரிஃபீனுக்கு வந்து அதிலிருந்து தனக்கு கிடைத்ததாகவே ஆசிரியர் இதனை குறிப்பிடுகின்றார். இந்நூல் 4 பெரும் பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. முதலாம் பகுதி இஸ்லாமிய தத்துவங்களை, பொதுவான தத்துவங்களை விளக்குகின்ற வகையில் அமைந்துள்ளது. இரண்டாம் பகுதி இஸ்லாமிய திருமண முறைகளை விளக்குகின்றது. மூன்றாம் பகுதி இஸ்லாமியருக்கு சொத்துக்கள் பிரித்து தரும் முறையை விளக்குகின்றது. நான்காம் பகுதி இரண்டு பெரும் பாடல். நான்காம் பகுதி இரு பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. முதற் பகுதியில் மறுமை நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதற்கான அடையாளங்கள் ஆகியவற்றை விளக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் பகுதியில் மறுமை நாளுக்கு பின் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் விளக்கப்பட்டுள்ளன. இவ்வகையில் அமைந்த இந்நூலில் தரைக்குறியீடாய் தக்கடை பீர் முகமது சாஹிப் ஒலியுல்லா அருளி செய்த நூல் என்றும் இதற்கான உரையை ஷேக் சதகத்துல்லா அப்பா அவர்கள் அருளியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இக்கருத்துக்கள் பொருந்தாத கூற்றாகவே அமைந்துள்ளன. காரணம், தக்கடை பீர் முகமது சாஹிப் ஒலியுல்லாவுடைய காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு என்று முகமது ஃபாரூக் கருதுகின்றார். கலாநிதி உவைஸ் அவர்கள் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி என்றும் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலம் என்றும் கருதுகின்றார். ஆகவே 19ஆம் நூற்றாண்டில் அல்லது 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்த ஒரு புலவருக்கு இந்த 1613ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட நூலுக்கு ஆசிரியராக கொள்வது எந்த வகையில் பொருத்தமில்லை என்றும் குறிப்பிடுகின்றார். ஷேக் சதகத்துல்லா அப்பா அவர்களுடைய காலம் ஹிஜ்ரி 1044ஆம் ஆண்டாகும். ஆனால் இந்த நூல் 1022ஆம் ஹிஜ்ரி 1022ஆம் ஆண்டில் இயற்றப்பட்டுள்ளதால் இதுவும் பொருந்தாத கூற்றாக அமைந்திருப்பதாகவே உவைஸ் தன்னுடைய இஸ்லாமிய Tamil இலக்கிய வரலாற்றில் மிக தெளிவுட விளக்குகின்றார். கம்பராமாயணம் யாவரும் அறிந்த ஒன்று. இதனை கம்பர் சித்திரம் என்றும் கம்பர் நாடகம் என்றும் குறிப்பிடுவார். வரம் மிகு கம்பர் வைத்த வண்ணங்கள் 96 என்று கம்பராமாயணத்தை புகழ்வார். இவர் தேரழுந்தூர் என்னும் ஊரில் பிறந்தவர், உவச்சர் குலத்தைச் சேர்ந்தவர். வள்ளல் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு என்பது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு என்பது தெளிவு.
திருநெறி நெய்தத்துள் முதலாம் படலத்தில் 154ஆம் பாட்டிலிருந்து 214ஆம் பாட்டு வரைக்கும் இந்த அஃலாத்தூன் வரலாறு காணப்படுகிறது. அஃலாத்தூன் என்ற சொல் எபிரேய சொல்லாகும். ஃபலாத்தூன் என்ற சொல்லின் அடிப்படையாக தோன்றியது. இதற்கு தத்துவ ஞானி, தத்துவவாதி என்று பொருள். இவர் இந்த பொருளை வைத்துக் கொண்டு டாக்டர் லூயிஸ் அவர்கள் இது பிளாட்டோவை குறிக்கும் என்று குறிப்பிடுகின்றார்.